சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். கெடாய் ஆடு விலை எல்லாம் நிலவரம் வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு கடாய் தம்பி பிடிச்சி வச்சுட்ருக்காரு. என்ன ரேட்டுன்னு கேட்கலாம் வாங்க.
இது ரெண்டுல எதுன்னு பாரு.
ரெண்டு கடாய்.
கடாய் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இது எவ்வளோடா?
ஏழுண்ணா ஆறு ரூபாண்ணா.
கொடுக்குறாள் எவ்வளோடா?
ஆறு ரூபா சொல்கிறாரு.
ஏய் என்னடா டேய்,
கச்சிதமாக தான் சொல்லி ஆறு ரூபாய்
அதை எடுத்துக்கணுமா? இது
பாருண்ணா, ஒரு பத்து குட்டி இருப்பாருண்ணா கடை குட்டி.
நல்லா இருக்குது.
அதை போய் பன்னெண்டாயிரம்
நான் இது என்ன ஒரு சந்தைண்ணா?
மேச்சேரிண்ணா.
மேச்சேரி.
ஆ
எத்தனை வருஷமான அந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பாஞ்சு வருஷமா வந்துருக்கேண்ணா.
பாஞ்சு வருஷமா.
ஆ ஆ எல்லாம் மேச்சேரி கருப்பு குட்டி, ஆ ஜமுனாபுரி குட்டிலாம் இருக்குது.
என்னென்ன குட்டினாலாம் வச்சுட்டு இருக்கீங்க? கருப்பு குட்டி, காமலாபுரி. என்ன ஊர்லேருந்துலாம் எடுத்துகிட்டு வரீங்க?
நம்ம லோக்கல்லே தானா?
லோக்கல்லே தான் எடுத்துகிட்டு வரீங்க.
ஆ ஆமாண்ணா.
என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்குது குட்டிகளெல்லாம்?
குட்டி இந்த சைஸு ஏழு ஏழரை.
ஏழு ஏழ்ரை
ஆ இந்த குட்டிலாம் எட்டு எட்டரைக்கு போயிட்டு இருக்குது.
எட்டு எட்டரைக்கு போயிட்டு இருக்குது.
ஆ
அந்த ஒயிட்டாக இருக்கிற குட்டிங்கண்ணா
அது ஆறரை வரும்.
அது என்ன குட்டிண்ணா ரகம்?
நம்ம மேச்சேரி கருப்பு தான் அதுவும்.
மேச்சேரி கருப்பு தான்.
ஆ ஒவ்வொன்றும் கலராக வரும்.
ஒவ்வொன்றும் கலராக வரும்.
ஆ கலர் குட்டியாக போட்டு
சரி சரிண்ணா. இந்த பொங்கல் வாரம் முடிஞ்சிருக்கு. ஏன்னா விலை மாற்றம் வந்திருக்கா?
பொங்கலோட முன்னாடி கொஞ்சம் கம்மியாச்சு, இப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஒரு ஐநூறுரூவா முன்ன பண்ண விற்கிது.
முன்ன பின்ன விற்றுட்டு தான் இருக்குது.
ஆ
ஏன்னா நீங்கள் குட்டி மட்டும் தான் விற்பனை பண்ணிட்டுக்கிறீங்களா?
இல்லை எல்லாமே பண்ணுவோம். கடாயி, ஆடு, ஆ எல்லாமே.
கெடாயி ஆடு. என்ன ரேட்டு வரைக்கும் கெடாயெல்லாம் போயிட்டு இருக்குது விற்பனை?
கடாயி இருபத்தஞ்சி முப்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது.
முப்பது வரைக்கும் போயிட்டு இருக்குது. பால் குட்டிலண்ணா
பால் குட்டி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு
ஆயிரத்தி ஒன்று. கெடாயோட அப்படியே ஜோடி எடுத்தால் ரெண்டு கடாய் எடுத்தா
ரெண்டு எடுத்தால் நாலு நாலரை அஞ்சு ரூபாய்க்கு வரும் பால் குட்டிங்க.
நாலு நாலரை அஞ்சு பால் குட்டிங்க. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ நஷ்டம்லாம் வருது, லாபம் எப்படின்னா வருது?
ஒரு வாரம் விற்றா லாபம் வரும்.
ஒரு வாரம் தான்.
ஒரு இந்த இன்னைக்கு விற்கலாம், நாளைக்கு அந்தமா வாடகையெல்லாம் கழிச்சா கொஞ்சம் நஷ்டம் வரும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா சொந்த வண்டியானா இல்லை?
நான் சொந்த வண்டிண்ணா.
சொந்த வண்டி. சரி சரி. நான் உங்கள்கிட்ட என்னென்ன ஊர்லேருந்துலாம் போய் எடுத்துகிட்டு வந்து தெரிஞ்சுக்கலாங்களா அப்படியே?
குந்தாரப்பள்ளி, பொம்மிடி,
குந்தாரப்பள்ளி, பொம்மிடி,
காடையம்பட்டி, கார்வள்ளி எல்லாம் சந்தைக்கு போவோம்.
காடையம்பட்டி. ஆனால் அப்படியே உங்கள்கிட்ட எத்தனை குட்டினா வர வரைக்கும் வாங்கிக்கலாம்?
நூறு குட்டி நூற்றம்பது குட்டி வரை எடுத்துக்கலாம்.
நூறு குட்டி நூற்றம்பது.
ஆ எல்லாம் கிடாய்.
அப்படியே கெடாய்ங்கண்ணா? கெடாயி பொட்.
ஆ சிறுவையும் எடுத்துக்கலாம்,
சரி சரி. தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம், வளர்ப்புக்கும் எடுத்துக்கலாம், பண்ணைக்கும் எடுத்துக்கலாம்.
தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம். ஆ பண்ணைக்கும் எடுத்துக்கலாம்.
பண்ணைக்கும் எடுத்துக்கலாம். சரிண்ணா. நான் ஒரு கடாய் வாங்கும்போது எப்படிண்ணா பார்த்து வாங்கணும்?
கிடாய் பார்த்து சுத்தமாக இருக்குதான்னு பார்க்கணும். கருப்பு குட்டியாக கேட்பாங்க ஒவ்வொருத்தர்.
ஆ ஆ ஒத்த இருக்குதான்னு பார்ப்பாங்க,
அப்புறம் விரைய பார்ப்பாங்க. ரெண்டு விரை இருக்குதா ஒத்த விரை இருக்குதான்னு பார்ப்பாங்க. ஆ வாயில் புண்ணு பொடி இருக்குதான்னு பார்ப்பாங்க.
புண்ணு பார்ப்பாங்க,
ஆ அப்புறம் ஆடு கழியுதான்னு பார்ப்பாங்க.
ஆடு கழிதான்னு பார்ப்பாங்க. அண்ணா ஆடு வளர்த்தாத தெரியுங்க ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்க எப்படிலாம் வளர்த்தணும் அப்படியே சொல்லுங்கள்.
ஆ இப்போ ஆடு தெரியாதுன்னா போன உடனே ஒரு டானிக் ஊற்றி போடணும், சளி டானிக்.
டானிக்கு
ஏன்னா இப்போ வர பனிக்கெல்லாம் சளி பிடிக்குது.
சளி பிடிக்குது,
ஆ டானிக் ஊற்றிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வேப்பந்தழை, ஆ தீவனத்தழைலாம் கட்டினோமா வேப்பந்தழை கட்டலாம், தட்டு கட்டலாம், அப்புறம் தீவன இருக்குங்களா, அது கட்டலாம்.
வேப்பந்தழை என்னென்ன தழை அப்படியே கொடுக்கலான்னு சொல்லிடுங்கண்ணா. வேப்பந்தழை, தட்டு, தீவனத்தால் கொள்ளுலாம் கொடுக்கலாங்களா?
ஆ ஆ கொள்ளு, மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் அருமையாக சார்.
மக்காச்சோளம் அருமையாக சாப்பிடும்.
அண்ணா கொள்ளு கொடுக்கும்போது எத்தோடு வயசுக்கெல்லாம் கொடுக்கலாம்?
இப்போ இது வந்து ஒரு நாலு அஞ்சு மாதம் குட்டி இருக்கும்.
நாலு மாதத்து குட்டி.
ஆ வாங்கிட்டு போய் ஒரு பத்து பாஞ்சு நாள் கழித்து கொடுக்கலாம்.
பத்து பாஞ்சு நாள் கழித்து தான் கொடுக்கணும்.
ஆ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் கொடுக்கலாம். அப்புறம் போக போக ஒரு ஒரு மாதமாக சேர்த்திக்கலாம்.
ஐம்பது ஐம்பது தான் கொடுக்கணும். சரி, எது கொடுத்தா நல்லா கடாய் பயங்கரமாக வளரும்?
மக்காச்சோளம், கோதுமை ரெண்டு வச்சா நல்லா வரும்.
மக்காசோளம், கோதுமை. சரிண்ணா. நம்ம ஆடு ரேட்டு, ஆடோட விலை, எப்படி வளர்த்தணும் எல்லாமே கேட்டோம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டுச்சந்தை. சரிண்ணா, நன்றிண்ணா. வாங்கிறீங்க என்னென்ன ரேட்டு?
தம்பி ஒரு கடாய் வந்து இது சாமி கடாய், இது ஒன்று பெரிய பெரிய கடாய், சாமி கடாய்.
பெரிய கடை என்னென்ன ரேட்டு?
அது இருபத்தி அஞ்சரையா ஏன் தம்பி?
ஆ இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
இ- இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு.
நடுவில் இருக்கிற ஆடுனா?
அதுதான் சாமி கடாய்ங்க. அது இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ,
இது வந்து
அந்த கடாய்.
சின்னது இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று, அது பதினாலாயிரம் ரூபா.
இந்த கோயிலுக்காக வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம்,
எந்த ஒரு விசேஷனாலும் இந்த சந்தைக்கு தான் வந்து வாங்குவீங்களாண்ணா?
வருஷம் வருஷம் வரும் நாங்கள் சந்தைக்கு.
வருஷம் வருஷம் வரும்.
வருஷம் வருஷம். என்ன ஊருங்கண்ணா நீங்கள்?
ஆ சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம் அது போகிறோம்.
சத்தியமங்கலத்துலேருந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகிறோம். சரி சரிண்ணா. இதுண்ணா இந்த வள இது வளர்ப்புங்களா?
இல்லை, எல்லாமே அறுப்பு தானே எல்லாமே.
எல்லாமே எல்லாமே சாமிக்கு தான்.
எல்லாமே சாமிக்கு தான். ஆனால் சரி சரி.
எல்லாமே கருப்பசாமி கோயிலுக்கு தான்.
ஆ சரி சரிண்ணா. எல்லாம் சேலம் கருப்பாடு.
ஆமாண்ணா, இங்கே வந்தால் தான் கருப்பு குட்டி கிடைக்கும், கிடைக்காது.
ம் ம் சரிண்ணா. ஆண்ணா ஆண்ணா சரி சரி.
ஆமாம்மா, சொல்லுங்க பாத்தியா?
அண்ணா சத்தியமங்கலத்து பக்கம்லாம் எங்கேயும் சந்தை இல்லைங்களா?
அந்த இருக்குது.
ஆ, இருந்தாலும் இங்கே தான் விரும்பி வந்து
இந்த அளவுக்கு, அதாவது நம்ம விரும்பி வாங்குற அளவுக்கு இருக்காது.
விரும்பி வாங்குற அளவுக்கு அங்கே இல்லை சத்தியமங்கலத்தில்.
அதாவது நம்ம இங்க பிடிச்சதை வாங்கிக்கலாம். அங்க போனா இதுதான் இதுதான் இருக்கு.
ஆ சரி சரி.
இல்லைண்ணா, அப்புறமா இது ரெண்டையும் அவுத்து கட்டணும்.
ஆ ஆ. யாரு ரெண்டு?
சத்தியமங்கலத்துலேருந்து சேலம் மேச்சேரிக்கு வந்து விரும்பி வந்து வாங்குறாங்க சாமிக்காக, கருப்பு சாமிக்காக பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓய்,
ஒரே கடையை வச்சுட்டு இருக்காரு. என்ன ரேட்டுன்னு ப்ரோ? என்ன ரேட்டு ப்ரோ சொல்லிட்டுறீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொல்லுது.
இருபத்தஞ்சி ரூபா. என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
இருபது ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க, மேலே வந்தால் கொடுப்போம்.
இருபது ரூபாய்க்கு கேட்டுக்கிறேன், மேலே இருந்தால் கொடுப்பீங்க. இது என்ன ரகத்தை ஆடுங்க ப்ரோ?
இது சேலம் கருப்பாடு. இது
சேலம் கருப்பாடு. நீங்கள் என்ன ஆட்டு வியாபாரிங்களா?
ஆ ஆட்டு
எத்தனை வருஷமாக செஞ்சுருக்கிறீங்க இந்த தொழில்?
ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
என்னென்ன ஒரு சந்தைக்கு அப்படியே போகிறீங்க?
நாங்கள் இங்கே லோக்கலில் பட்டிக்காட்டில் ஆடு வாங்கி நாங்கள் விற்போம், அவ்வளோதான். மேச்சேரி சந்தை இப்படி இது மட்டும்
சரி சரி. இன்றைக்கி ஒரே ஒரு கடாய் மட்டும் தான் வச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன காரணம்?
இல்லை, கொண்டாந்து ஒரு பத்து கடை கொடுத்துட்டோம்.
பத்து கடை கொடுத்துட்டீங்க. சரி சரி. சேலம் கருப்பாடு ஒரே கடாய் வச்சுட்டு இருக்காரு பயங்கரமாக. ப்ரோ ஒரு கடாய் வாங்கும்போது எதை எதெல்லாம் பார்த்து வாங்க வேண்டும்?
கிடா சாமிக்காக இருந்தால் காது அறுக்காமல் கொம்பு உடையாமல் இருக்கணும்.
கொம்பு உடையாமல் இருக்கணும்.
எந்த உச்சவாசம் எதுவும் இல்லாமல் இருக்கணும்.
இது வந்து சாமிக்கு வெட்டுறதுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு போவாங்க.
ஆ வெட்டுறதுக்கு அது கசாய்க்கெல்லாம் அது நம்ம அவங்களுக்கு கணக்கு வராது.
சரி சரி. அதே வளர்ப்பு குட்டியாக இருந்தால் என்னென்ன பார்க்கணும்?
வளர்ப்பு குட்டி தான் நம்ம குட்டியில் வாங்கி வளர்க்குறது தான்.
இல்லை இல்லை, அதை எப்படி பார்த்து வாங்கணும்னு கேட்குறேன்.
குட்டி அதே மாரி தான். ஆ ஒரு
பயங்கரமான கடை, ரெண்டு கடை சாமி கடாயி வேறு வச்சுருக்காங்க.